அனைவருக்கும் காலை வணக்கம். இன்பம் பெருகும் போது அதை பகிர்ந்து கொள்ளவா, துன்பம் வரும்போது நீ தோள் கொடுக்கவா, இனிமை பெருகும் போது இணைந்து மகிழவா, இன்னல் அணுகும் போது கை கொடுக்கவா என்ற பாடல் வரிகளுக்கு ஏற்றாற்போல் இறைவனை நெருங்கும் நொறுங்கிய இதயம் என்ற தலைப்பிலே இன்றைய நாளிலே நாம் சிந்திக்க இருக்கின்றோம். இன்றைய நாளிலே உங்களுக்கு மிக சிறப்பான நடைமுறையில் வாழ்ந்த, எங்களோடு வாழ்ந்த எங்களுடைய தந்தையை பற்றி உங்களிடத்தில் கூறுகின்றேன். எங்களுடைய சபையின் நிறுவனர் பேரருள் தந்தை ஜி அருளிருதயம் அடிகளார். அவர் வாழ்ந்த காலங்களில் நாங்கள் வாழ்ந்திருக்கின்றோம் என்பது எங்களுக்கு பெருமை, எங்கள் சபைக்கு பெருமை. அதை சொல்லும்போது என்னுடைய உடல் புல் அரிக்கின்றது. எங்களுடைய சபையின் நிறுவனர் எங்கள் தந்தை எப்பொழுதெல்லாம் எந்த அருட்தந்தையோ எந்த அருட்சகோதரியோ எந்த மற்ற மனிதர்களோ பொதுநிலையினர் யார் வந்து எந்த பிரச்சனையை அவரிடத்தில் கூறினாலும் அவர் அடுத்த கணமே அந்த பிரச்சனைக்கான தீர்வை எடுப்பதற்கு ஒரு முடிவை எடுத்து விடுவார். எப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒரு மனிதர் சிக்கிக்கொண்டு தவித்தாலும் அந்த மனிதருக்கு அவர் விடுதலையை கொடுக்கும் வரை அவருடைய கண்கள் உறங்காது. அருள் இருதயம் என்ற அவருடைய பெயருக்கு ஏற்றாற்போல் அவர் வாழ்ந்த ஒரு மனிதர், ஒரு சிறப்பான மா மனிதர் என்று சொன்னால் அது மிகையாகாது. பல பிரச்சனைகளை, பல்வேறுபட்ட சூழ்நிலைகளை நாங்கள் கண்கூடாக பார்த்திருக்கின்றோம். எங்கள் சபையை தாண்டி தான் நான் கூறுகின்றேன். எங்கள் சபையை தாண்டி வருகின்ற மற்ற மனிதர்களுடைய பிரச்சனையை அவர் தீர்த்திருக்கின்றார். அவரே நேரில் சென்று தீர்ப்பதை விட அவர் இருந்த இடத்தில் அந்த பிரச்சனையை தீர்த்து அந்த மனிதரை அந்த பிரச்சனையிலிருந்து, அந்த ஆபத்திலிருந்து, அந்த விபத்திலிருந்து காப்பாற்றி அவருக்கு முழு விடுதலையை, முழு சந்தோஷத்தை கொடுத்த அந்த சூழ்நிலைகளையும் அந்த நிகழ்ச்சிகளையும் நாங்கள் அறிவோம். ஆம், இறைவனை நெருங்கும் நொறுங்கிய இதயம். யாரெல்லாம் மனம் உடைந்து இருக்கின்றார்களோ அவர்களை நெருங்கி அவர் சென்றாலும் அவரை சார்ந்து, அவரை தொடர்ந்து, அவரை பின்தொடர்ந்து, எம் தந்தையை தொடர்ந்து வந்து கேட்டாலும் அவர்களுடைய இருதயத்திற்கு ஏற்றாற்போல் தன்னுடைய இருதயத்திலிருந்து சிறப்பான ஒரு இரக்கத்தை அவர் பொழிவார் எங்களுடைய தந்தை.
அப்படிப்பட்ட மனிதர்களில் ஒருவராக, சாதாரண மனிதர்களில் ஒருவராக வாழ்ந்த எம் தந்தைக்கு இறைவன் கொடுத்த ஆசிர்வாதம் அது. அப்படிப்பட்ட ஆசிர்வாதத்தை தான் இன்றைய காலகட்டத்தில் நமக்கும் கொடுத்திருக்கின்றார். எப்படி எத்தனையோ பல மனிதர்களை நாம் பார்க்கின்றோம். அவர்களுக்கு நம்மாலான ஆறுதலான ஒரு வார்த்தையை கூறினாலே போதும். பல விளக்குகளை நாம் ஏற்றும் போது நம்முடைய விளக்கு அங்கு அணையப் போவதில்லை. பல விளக்குகள் வழியாக இந்த உலகம் பிரகாசம் அடையும் என்ற அந்த கூற்றின்படி இறைவனை நெருங்கும் நொறுங்கிய இதயங்கள் என்றும் வழி தவறி போவதில்லை, வழி மாறி போவதில்லை. மாறாக அந்த இருதயத்திலிருந்து, இறைவனுடைய இருதயத்திலிருந்து பெறுகின்ற அந்த அருளின் ஊற்றின் வழியாக அவர்களும் அவர்களின் வழியாக மற்றவர்களும் பிரகாசம் அடைவார்கள். நம்முடைய இருதயம் எப்படி இருக்கின்றது? சிந்திப்போம்.